கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட சினிமா படங்களில் அவர் நடித்திருக்கிறார். இருபத்தி ரெண்டு வருடங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்திருக்கிறாங்க. ரெண்டு வயசுல குழந்தை நட்சத்திரமாக ஆரம்பித்த அவருடைய பயணம் தான் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் நீண்டிருக்கிறது. இன்னைக்கு மோனிகா என்கிற ரஹீமாவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இது அவங்க தான்ங்கிற அடையாளம் கூட நமக்கு தெரியாது. டோட்டலாக ஒரு பிறவியில இஸ்லாமியராக இருந்தவர் எப்படி இருப்பார் அந்த அளவுக்கு அவருடைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது அல்லாஹ்வுடைய அருளால.
அப்போ ஒவ்வொரு நிமிஷமும் நான் என் வாழ்க்கையில யோசிச்சு பார்த்தேன், யா அல்லாஹ், இதை நான் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி குழந்தையா இருக்கும் போதே இது எனக்கு கிடைச்சிடக்கூடாதா? ஏன்னா ஒ- ஒரு இளமை காலத்தில் நடித்த படங்களை எல்லாம் கூட தவிர்த்திருப்பேன். இன்னும் கொஞ்சம் ஏர்லியரா, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நன்மைகள் சேர்த்துட்டு நான் சொர்க்கம் போயிருந்திருப்பேன் அப்படின்லாம் தான் நினைக்க தோணுச்சு.
கோடிகளில் புரண்ட ஒருவர் சாதாரணமாக ஒரு தையலை பண்ணி ஒரு எம்ப்ராய்டிங்கை பண்ணி சம்பாதிக்கிறதுங்கிறது அப்படி நம்ம நினைப்போமா? ஏ என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல, ஹராமு தான், ஆனாலும் பண்ணிட்டு போவோம் என்று முஸ்லீம்களை இன்றைக்கு வட்டி எடுக்கக்கூடியவங்களை நம்ம பார்க்கிறோம், வரதட்சணை வாங்குறவங்களை நம்ம பார்க்கிறோம். முன்னாள் நடிகை மோனிகா அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்த வரலாற்றை தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இஸ்லாத்தை நோக்கி வர வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு எங்கே ஏற்பட்டது என்றதை பற்றி சொல்லும் போது, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ச்சியாக புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே மகிழ்ச்சியை தேடிய மனிதர்கள் என்கிற தலைப்பில் இஸ்லாத்தை கவர்ந்து இஸ்லாத்தை படித்து அதை ஏற்றுக்கொண்ட பிரபலங்கள் தொடர்பான செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இறுதியாக சகோதரர் யூஷா எவன்ஸ் அவர்கள் எப்படி கிறிஸ்தவ மதத்திலிருந்து இஸ்லாத்தை நோக்கி நகர்ந்தார் என்கிற செய்திகளை பார்த்திருக்கிறோம். அந்த வீடியோவை பார்க்காத சகோதரர்கள் நம்முடைய ரஸ்மின மயசி நியூஸ் மற்றும் ரஸ்மின மயசி அப்டேட்ஸ் என்கிற சேனல்களில் போய் கட்டாயம் அதை பார்த்துக் கொள்ளுங்க. அந்த செய்திகள் ஊடாக நம்ம இஸ்லாத்தை பற்றிய என்ன தெளிவுல இருக்கிறோம் என்கிற பல விவகாரங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான நபரை பற்றி பார்க்க இருக்கிறோம். அந்த நபருடைய வரலாறுகளும் நமக்கு மிக பெரும் படிப்பினையாக அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த உலகத்தில் நம்ம வாழுகிற போது நமக்கு அத்தியாவசியமான தேவை என்று பலது இருக்கும். இந்த தேவைகளை எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்யறதுக்கு முதன்மை தேவையாக இருப்பது மணி, பணமாக இருக்கிறது. இந்த பணத்தை எப்படி சம்பாதிப்பது, எந்த வகைகளில் நாம் பெற்றுக்கொள்வது என்கிற கேள்வி பலருக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய நேரத்தில் பணமாகவே கொட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறை இருக்கும் என்று சொன்னால் அதுதான் சினிமா இண்டஸ்ட்ரியாக இருக்கிறது. இந்த சினிமா துறைக்கு நம்மளை உள்ள போய்க்கொள்ள முடியாதா என்று சொல்லி பல பேரும் அதற்காக முயற்சிப்பதை நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக இஸ்லாமியர்கள், முஸ்லீம்கள், குரானை பற்றி தெரிந்தவர்கள், ஹதீஸ்களை பற்றி புரிந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட எப்படியாவது சினிமாவில் ஒரு ஆக்டர் ஆகிட முடியாதா, ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிட முடியாதா என்று சொல்லி அதிலும் சில பேர் முயற்சிக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். இது எதுக்காக நான் சொல்ல வர்றேன்னா, உள்ளே இருப்பவர்கள் வெளியே வர முயற்சிக்கிற போது வெளியே இருப்பவர்கள் உள்ளே செல்வதற்கு முயற்சிக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் பணமாக புரண்டு கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியில உச்சகட்டத்தில் இருந்த ஒரு நடிகை, இதுவெல்லாம் எனக்கு ஒத்து வராது, இனிமேல் நான் இந்த துறையில் இருக்க விரும்பவில்லை என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக அந்த துறையை விட்டு வெளியேறினார்கள். வெளியேறி புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு ஒரு சிறப்பான இஸ்லாமியராக இஸ்லாமிய பிரச்சார களத்திலே இருக்கிறார்கள் முன்னாள் நடிகை மோனிகா அவர்கள். முன்னாள் நடிகை மோனிகா அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்த வரலாற்றை தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். அவர் பேசிய பேச்சுக்களிலிருந்து, அவருடைய செய்திகளிலிருந்து தான் இந்த தொகுப்பை உங்களுக்கு நாம் தர இருக்கிறோம். மோனிகா அவங்களை பொறுத்தவரையில, மோனிகா சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு வெளியில வரும்போது ஒரு இண்டஸ்ட்ரியில இடம் கிடைக்காத அல்லது நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்காத இடத்துல இருந்து வரல, அது எல்லோருக்குமே தெரியும். அந்த நேரத்திலையும் அவங்க ஒரு பிஸி ஆக்டராகத்தான் இருந்தாங்க. அவங்க பல படங்கள்லையும் நடித்திருக்கிறார்கள். ஏன் இலங்கையினுடைய சிங்கள சினிமாவிலும் அவர்கள் நடித்திருக்கிறார்கள் என்கிற நிலையில கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட சினிமா படங்களில் அவர் நடித்திருக்கிறார். இருபத்தி ரெண்டு வருடங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்திருக்கிறாங்க. ரெண்டு வயசுல இருந்து குழந்தை நட்சத்திரமாக ஆரம்பித்த அவருடைய பயணம் தான் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் நீண்டிருக்கிறது. குறிப்பாக அவங்களே அவங்களுடைய பேட்டியில சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, ரஜினி, கமல், அஜித், விஜய் என்று அந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் வரைக்கும் யார் டாப் லெவல் சினிமா நட்சத்திரங்களாக இருக்கிறார்களோ அவர்களோடெல்லாம் இவருக்கு நடிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது, நடித்தும் இருக்கிறார்கள். எனவே சினிமா துறையில இருக்கும்போது உச்சகட்டத்தில் இருந்த ஒரு நட்சத்திரமாகத்தான் நடிகை மோனிகா அவர்கள் அன்றைய நாட்களில் இருந்தார்கள். அப்படி இருக்கிற போது அவர் இஸ்லாத்தை ஊடகங்களுக்கு சொல்லி மக்களுக்கு தெளிவுபடுத்திய அன்றைய நாளில் வழங்கிய முதலாவது பேட்டியில என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் இஸ்லாத்தை இன்னைக்கு ஏத்துக்கல, பல நாட்களுக்கு முன்பதாக, பல ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது என்கிற முடிவை நான் எடுத்து விட்டேன். ஆனால் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர் அத்தனை பேரையுமே அது தொடர்பாக நான் கன்வின்ஸ் பண்றதுக்கான நேரம் தேவைப்பட்டது. அந்த நேரத்தை எடுத்துக்கொண்டதற்கு பிறகு இன்றைக்கு அவர்கள் எல்லாம் நான் சொன்னதை ஏற்றுக்கொள்ளுகிற நேரம் வந்த காரணத்தினால நான் மக்களுக்கு இதை சொல்கிறேன். எனவே தற்போது நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த நிமிடத்திலிருந்து சினிமா துறையை விட்டு ஒட்டுமொத்தமாக வெளியேறுகிறேன் என்று சொல்லி அப்படி ஹிஜாபை எல்லாம் அணிஞ்சு முஸ்லிம் பெண்கள் அணிகிற ஆடையை அணிந்து கொண்டு அவங்க அளித்த அந்த பேட்டி அன்றைய நாட்களில் டாப் லெவல் வைரலாக இருந்த ஒரு பேட்டியாக இருந்தது. இன்னைக்கு மோனிகா என்கிற ரஹீமாவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இது அவங்க தான்ங்கிற அடையாளம் கூட நமக்கு தெரியாது. டோட்டலாக ஒரு பிறவியில இஸ்லாமியராக இருந்தவர் எப்படி இருப்பார் அந்த அளவுக்கு அவருடைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது அல்லாஹ்வுடைய அருளால. இந்த நிலையில தான் மோனிகா என்கிற பெயரை ரஹீமா என்றும் அவர் மாற்றிக்கொண்டார். இஸ்லாத்தை நோக்கி வர வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு எங்க ஏற்பட்டது என்றதை பற்றி சொல்லும் போது, நான் ஒரு சினிமா பிரபலமாக இருக்கும்போது பல இடங்களுக்கு போகும்போதும் என்ன மற்றவங்க என்ன பார்க்கிற விதம், என்னோடு நடந்து கொள்ளுகிற விதம் எல்லாம் ஒரு மாதிரியாக இருந்தது. எனவே அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக நான் புர்கா அணிய ஆரம்பித்தேன். இஸ்லாமிய பெண்களை போன்று ஆடை அணிய ஆரம்பித்தேன். அந்த ஆடையோடு நான் போகும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது, எந்த தொல்லையும் இல்லை, நம்மளை வேறு கோணத்தில் யாரும் பார்க்கவும் முடியாது. அந்த நிம்மதியோடு நான் போய்கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த ஆடை இல்லாமல் சினிமா நடிப்பதற்காக நான் போகிற நேரங்களில் எல்லாம் அது ஒரு அன்கம்ஃபர்டபுளாக எனக்கு இருந்தது. எப்பொழுதெல்லாம் இறுக்கமான ஆடைகளை நான் அணிகிறேனோ அப்பொழுதெல்லாம் மனது இறுக்கமாக இருந்ததை நான் உணர்ந்தேன். எனவே இறுக்கமான ஆடைகளை தவிர்க்க ஆரம்பித்த போது மனதும் இறுக்கத்திலிருந்து தவிர்ந்து கொள்ள ஆரம்பித்தது. இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை இஸ்லாத்தை நோக்கி நகர்ந்தது. அதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தது இஸ்லாமிய பெண்களுடைய ஆடை முறையை நான் விரும்பியது என்கிறார் முன்னாள் நடிகை இந்நாள் ரஹீமா அவர்கள். தொடர்ந்து இஸ்லாத்துக்கு வந்ததை பத்தி பேசும்போது ரஹீமா என்ன சொல்றாங்கன்னா, நான் குர்ஆனை படிக்க ஆரம்பித்தேன். குர்ஆனை படிக்கும்போது என்ன ஆச்சரியம் எனக்கு தென்பட்டதுன்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு நூறு இருநூறு வருஷத்துக்குள்ளாக கண்டுபிடிச்சு சொல்லி இருக்கக்கூடிய பல ஆய்வுகள், பல அறிவியல் விவகாரங்களை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பதாக குர்ஆனால் எப்படி சொல்ல முடியும்? உலகம் எப்படி படைக்கப்பட்டது, உலகம் எப்படி இன்றைக்கு ஆகி இருக்கிறது, உலகத்தை வழிநடத்துவது யார், மனிதன் எப்படி படைக்கப்பட்டான், இந்த செயல்பாடுகள் எல்லாம் இப்ப அண்மை காலமாக அறிவியல் துறையினுடைய முன்னேற்றத்திற்கு பிறகு கண்டறியப்பட்ட விவகாரங்கள். இதை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இஸ்லாம் எப்படி சொல்ல முடியும்? ஒரு பிளாக் ஹோலை பத்தி இஸ்லாத்தால் எப்படி பேச முடியும்? அல்லது அறிவியல் தத்துவங்களை பற்றி இஸ்லாத்தால் எப்படி பேச முடியும் என்று சொன்னால், கண்டிப்பாக இது ஒரு தனி மனிதனுடைய வார்த்தைகள் அல்ல, இறைவனிடமிருந்து வந்த வார்த்தைகள் என்பதை நான் அதிலிருந்து புரிந்து கொண்டேன். இதையெல்லாம் புரிஞ்சதுக்கு பிறகுதான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறணும்னு நான் இஸ்லாத்துக்குள்ள வந்தேன். இஸ்லாத்துக்கு வர முன்னாடி கொஞ்சம் ஒழுக்கமாக இருந்தேன். தற்போது நூறு சதவீதம் ஒழுக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கத்திற்குள் நுழைந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப சம்பாதிச்சேன், நிறைய வருமானம் வந்தது, நிறைய அதற்காக தியாகங்களை பண்ணி நான் ரொம்ப பிராக்டிஸ் பண்ணி நடிப்பு துறையில முன்னேறிக்கிட்டே வந்தேன். பல நாடுகளுக்கும் பயணித்தேன், எந்த குறைவும் இல்லாமல் இருந்து கொண்டிருந்தேன். ஆனால் வாழ்க்கையில் ஒரு வெறுமை இருந்து கொண்டே இருந்தது. அப்படியான நேரத்தில் இஸ்லாத்தை நோக்கி வந்ததற்கு பிறகு என்னுடைய பொருளாதாரம் மொத்தமாக இல்லாமல் ஆனாலும் இன்றைக்கு வெறுமை இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறேன், மன அமைதியாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அன்னைக்கு நான் நிறைய சம்பாதிச்சேன், இப்ப எல்லாம் எம்ப்ராய்டிங் பழகி இருக்கிறேன், தையல் மாதிரி விஷயங்களை பழகி இருக்கிறேன். ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா நானூறு ரூபாய்க்குள்ள நமக்கு சம்பாதிக்க முடியும், அதை விடவும் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதிரி என்னுடைய காலத்தை நான் கடத்துகிறேன் என்கிற செய்திகளை அவங்க சொல்லும் போது உண்மையிலேயே ஒரு கணம் நம்மளையே திக்குண்டு யோசிக்க வச்சிருது. என்னன்னா, அது எப்படி கோடிகளில் புரண்ட ஒருவர் சாதாரணமாக ஒரு தையலை பண்ணி ஒரு எம்ப்ராய்டிங்கை பண்ணி சம்பாதிக்கிறதுங்கிறது அப்படி நம்ம நினைப்போமா? ஏ என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல, ஹராமு தான், ஆனாலும் பண்ணிட்டு போவோம் என்று முஸ்லீம்களை இன்றைக்கு வட்டி எடுக்கக்கூடியவங்களை நம்ம பார்க்கிறோம், வரதட்சணை வாங்குறவங்களை நம்ம பார்க்கிறோம், ஹராம் ஹலால் பார்க்காமல் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவங்களை நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரியான நேரத்தில் ஒரு ஹராமான தொழில் நாம் இருக்கிறோம், அதிலிருந்து வரக்கூடிய வருமானங்கள் நமக்கு நல்லதல்ல என்று சொல்லுகிற ரஹீமா என்கிற முன்னாள் நடிகை மோனிகா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் சம்பாதிக்கும் போதே நிறைய தர்மம் கொடுப்பேன், ஏழைகளுக்கெல்லாம் கொடுப்பேன். அப்ப எல்லாம் நான் என்ன யோசிச்சேன்னா, இதெல்லாம் விழலுக்கு இறைத்த நீரை போன்றது. இதனால என்ன நலவு வரப்போகுது? எந்த நன்மையும் இல்லை. சம்பாதிக்கிறது ஹராம், ஹராமாக சம்பாதிச்சு நலவு செய்கிற பேர்ல செய்யறதுனால ஏதாவது நன்மை வந்துட போகிறதா? எனவே நாம் இதை விட்டு வெளியேற வேண்டும். பொருளாதாரம் முக்கியமல்ல, பணம் என்னங்க பணம், பணத்தை வச்சு நிம்மதியை வாழ வாங்க முடியுமா என்று பேசுகிறார் முன்னாள் நடிகை மோனிகா, இன்றைக்கு இருக்கக்கூடிய சகோதரி ரஹீமா அவர்கள். இஸ்லாத்தை பற்றி தனக்கு தெரிய ஆரம்பித்த செய்திகளை பற்றி ரஹீமா அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, குரானை நான் படிப்பேன், அதுல உள்ள செய்திகளை தெரியும் போதெல்லாம் ஓ my God, என்ன இது, நான் இவ்வளவு காலமா எந்த வெறுமையின் பக்கம் இருந்திருக்கிறேன், இது எனக்கு தெரியாம போயிடுச்சே என்று ஒவ்வொரு நாளும் நினைப்பேன். சினிமா துறையில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே குரானை படித்துக் கொண்டிருந்தேன். இப்படியே யோசித்து யோசித்து தான் கடைசிக்கு ஒரு முடிவெடுத்தேன். பாத்திரம் கழுவி பிழைத்தாலும் பரவாயில்லை, இந்த தொழிலிருந்து வெளியே வருவது, இஸ்லாத்திற்குள் நுழைவது, அதுதான் நம்முடைய தீர்வு என்று நினைத்தேன் என்று விட்டு இஸ்லாமிய பெண்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, டிவியை மூடுங்க, குரானை திறங்க, தொழுகையின் பக்கம் விரையுங்கள் என்கிற அழைப்பை விடுக்கிறார். தொழுது பாருங்க, எவ்வளவு நிம்மதியா இருக்கும் தெரியுமா, எவ்வளவு மன அமைதியா அது தரும் தெரியுமா என்று சொல்லுகிற முன்னாள் நடிகை மோனிகா, இன்றைய சகோதரி ரஹீமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச பல நிகழ்ச்சிகளை நான் தொலைக்காட்சியில் பார்ப்பதுண்டு. குரானை படிக்க ஆரம்பித்ததற்கு பிறகு அவற்றை விட்டெல்லாம் தூரமாக நினைத்தேன். குறிப்பாக அனிமல் பிளானட்ல உள்ள பல நிகழ்ச்சிகளை எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு வந்தாலும் குரானை படிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு அவையெல்லாம் தேவையில்லை, குரானுடைய கருத்துக்கள் தான் தேவை என்கிற நிலை ஏற்பட்டு விட்டது. எனவே குரான மாதிரி ஒன்று நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க, அந்த மாதிரி ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்காதுங்க, ஆச்சரியத்திலும் ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க என்று சொல்லி குரானை திறவுங்கள், தொழுகையின் பக்கம் விரையுங்கள் என்கிற அழைப்பை முன்னாள் நடிகை மோனிகா, இன்றைய சகோதரி ரஹீமா அவர்கள் விடுக்கிற அந்த அழைப்பை பார்க்கிற போது நமக்கே ஒரு கணம் நின்று யோசிக்க வேண்டியிருக்கிறது. நம்ம மார்க்க விவகாரங்கள்ல, இபாதத்துக்கள்ல, இறைவனுக்கு செய்ய வேண்டிய பணிகள்ல, இறைவன் கட்டளையிட்ட விவகாரங்கள்ல ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கிறோம் என்பதை சுய பரிசோதனை செய்ய வேண்டியிருக்கிறது. ஏன்னா நம்ம குரான் ஓதணும்னாலே நோன்பு வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ரமலான் வந்துட்டாலே குரானை தூசு தட்டி எடுத்து குரானை படிக்கிற வேலை என்று சொல்லி ஒதுக்கி வச்சிடறோம். ரமலான் முடிச்சதோட குரானை மூடி வச்சிடறோம். அதுக்கப்புறம் அடுத்த ரமலான் வரணும் நமக்கு குரானை படிக்கிறதுக்கு. அதிலும் குரானில் அரபியை படிப்பது மட்டும்தான் இபாதத் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அரபியை ஓத வேண்டும், ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை என்று இஸ்லாம் சொல்கிறது. அதே நேரத்தில் அதனுடைய மொழிபெயர்ப்பை நம்ம படிக்கிற போது குரான் என்ன சொல்லுகிறது என்பதை துல்லியமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அதை தெரிஞ்சிட்டோம்னாலே ரஹீமா என்ன உணர்வை அதிலே பெற்றுக்கொண்டார்களோ, ரஹீமா என்ன ஒரு புத்துணர்ச்சியை குரானிலே பெற்றுக்கொண்டார்களோ, அந்த புத்துணர்ச்சியை இன்றைக்கு இருக்கிற நாமும் சகோதர சகோதரிகளும் பெற்றுக்கொள்ள முடியுமா இல்லையா என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா குரானை பத்தி அவங்க படிக்கிறத பத்தி பல இடங்கள்ல பேசுறாங்க ரஹீமா. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த குரானை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிருக்க கூடாதா, நான் இளமையில நடிப்பின் உச்சத்தில் இருக்கும்போது இது எனக்கு கிடைச்சிருக்க கூடாதா, ரொம்ப பாவங்கள் செய்யாம அப்பவே குரான் பக்கம் வந்து சொர்க்கத்தை நோக்கிய பயணத்துக்கு நான் வந்திருப்பேனா இல்லையா என்கிறார்கள்.
அப்போ ஒவ்வொரு நிமிஷமும் நான் என் வாழ்க்கையில யோசிச்சு பார்த்தேன், யா அல்லாஹ், இதை நான் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி குழந்தையா இருக்கும் போதே இது எனக்கு கிடைச்சிடக்கூடாதா? ஏன்னா ஒ- ஒரு இளமை காலத்தில் நடித்த படங்களை எல்லாம் கூட தவிர்த்திருப்பேன், இன்னும் கொஞ்சம் ஏர்லியரா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நன்மைகள் சேர்த்துட்டு நான் சொர்க்கம் போயிருந்திருப்பேன் அப்படின்லாம் தான் நினைக்க தோணுச்சு.
அதை நினைக்கும் போது ஒரு சென்டிமெண்டல் டச்சாக இருக்கிறது. ஏன்னா ஒரு ஒரு நடிகை, அதிலும் உச்சத்தில் இருந்த ஒரு நடிகை, ரொம்ப அதிகமான சம்பளம் எடுத்த ஒரு நடிகை, குரானுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சிருக்க கூடாதா, நான் ரொம்ப இந்த நடிப்பு துறையிலே நாசமா போயிட்டேனே என்று இன்றைக்கு கவலைப்படக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்கும்போது, நம்முடைய பெண்களை பார்த்தோம்னா டிக்டாக்ல சினிமா பாடல்களுக்கு டான்ஸ் ஆடுவதையும் டிக்டாக்ல கூத்து போடுறதையும் சினிமாக்காரங்களே தோத்து போகிற அளவுக்கு ஒரு குடும்பமே வந்து கும்மாளம் அடிக்கிறது. நோன்பு பிடிப்பதும் அவர்களுக்கு விளையாட்டாக இருக்கிறது, இஸ்லாத்தினுடைய செயல்பாடுகளும் அவர்களுக்கு சில்லறைத்தனமாக தெரிகிறது என்று சொன்னால் இவர்களுடைய ஈமான் எந்த இடத்திலே இருக்கிறது என்பதை யோசிக்க வேண்டும். சம்பாதிப்பது மட்டுமே குறிக்கோள், உழைப்பது மட்டுமே குறிக்கோள். யூடியூப்ல ஒரு வீடியோவை போடுவோம், யாரை காட்டி போட்டா என்ன, நம்ம எங்க போனா என்ன, எப்படி இருந்தா என்ன, அதை போட்டு அதனூடாக வருமானம் கிடைக்கணும். நாங்க முதல் நோன்பு பிடிக்கிறோம், இங்கிருந்து பிடிக்கிறோம், இப்படி ஒரு டான்ஸ் ஆடுறோம், இதையெல்லாம் போட்டு பிழைப்பை தேடி வருமானம் தான் முக்கியம் என்று இப்படியான யூடியூபர்கள் இதற்கு பின்னால் அலைவதை பார்க்கும்போது, நடிகையாக இருந்து உச்சத்தில் இருந்த மோனிகா அவர்கள் இன்றைக்கு இஸ்லாத்தின் பக்கமே முழுமையாக திரும்பி இருக்கக்கூடிய மும்தாஜ் அவர்கள், இப்படியான பெண்களை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இல்லையா? என்னடா இது, இங்க இருக்கிறவன் அங்க போறதுக்கு நினைக்கிறான், ஆனா அங்க இருந்தவங்க நிம்மதி இங்க தான் சொல்லி திரும்பி வர்றாங்க. என்னன்னா எங்க கிட்ட ஒரு நாலு மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நான் குடும்பத்தையும் காட்டுவேன், மனைவியையும் காட்டுவேன், எதையும் காட்டுவேன். அது அப்படித்தான். என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு யார் என்று அவர் நினைக்கிறார். அது அவருடைய சுய உரிமை. அந்த உரிமையில நம்ம கை வைக்க முடியாது. ஆனால் மார்க்க விவகாரத்தில் யாரும் விளையாடுவதற்கு வந்துவிடக்கூடாது. இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். உடலுடைய தேக ஆரோக்கியமும் கொஞ்சம் பணமும் இருக்குதுங்கிறதுனால நம்ம ஆடிக்கிட்டு இருக்கிறோம்னா அந்த ஆட்டம் முடிகிற நேரம் அத்தனையும் முடிந்துவிடும் என்பதையும் இந்த சகோதரர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒழுக்கம் என்பது விற்பனை பொருள் அல்ல, கடையில் போய் வாங்கிக்கிட்டு வர்ற ஒரு ஐட்டம் இல்லை. குரானை பார்க்கும் போது வருகிற ஒரு விவகாரம். அதைத்தான் முன்னாள் நடிகை இன்றைய சகோதரி மோனிகா அவங்க சொல்றாங்க, நான் கொஞ்சம் ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன், குரானை படிச்சதுக்கு பிறகு ரொம்ப ஒழுக்கமான ஒரு மார்க்கத்திற்குள் நுழைந்து விட்டேன் என்கிறார்கள். இந்த ஒழுக்கமான மார்க்கத்திற்குள் இருக்கக்கூடியவர்கள் ஒழுக்கத்தை மீறிய செயல்பாடுகளை செய்யும் போது இப்படியான பேட்டிகளை கொஞ்சம் அடிக்கடி நாம் எடுத்து பார்த்து நம்முடைய ஈமானை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறதா இல்லையா?
இன்னைக்கு நம்ம நிற்கக்கூடிய இந்த பகுதி இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தின் ஆரம்ப புள்ளியாக இருக்கக்கூடிய பொத்துவில் சர்வோதயபுரம் ஹிஜ்ரா நகர் என்கிற பகுதிகளில் தான் நம்ம நிற்கிறோம். நமக்கு பின்னாடி ஒரு முக்கியமான வீடியோக்கள் சிலது காண்பிக்க இருக்கிறோம். அதை நீங்கள் பார்க்கும்போது நம்ம என்ன சொல்ல வர்றோம்ங்கிறது முழுமையாக தெரியும். குறிப்பாக இந்த ஊருக்கு நம்ம கடந்த சில நாட்களாக கிழக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ள நிவாரணம், அதற்கு பிறகு பாடசாலை மாணவர்களுக்கான உதவி என்று சொல்லி வேலைகளுக்காக நம்ம வருகிற போது, சமூக பணிகளுக்காக வருகிற போது பல சந்தர்ப்பங்களில் இங்கே அவதானிச்ச ஒரு விவகாரம் என்னன்னு கேட்டால், இங்கே இருக்கக்கூடிய சில சகோதரர்கள் இருக்கிறாங்க. அவங்க இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொண்டவர்கள், முஅல்லஃபத்துல் குலூப் என்கிற வட்டத்துக்குள் வரக்கூடியவர்கள். ஆனால் அவங்களுடைய நிலையை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் சகிக்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அவர்களுடைய பொருளாதாரம் ரொம்ப மந்தகதியில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடியும்.
இங்கே அவங்க வாழக்கூடிய வீடுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்க்கை முறைகளாக இருந்தாலும் சரி, ஆக அடிமட்டத்தில் இருக்கக்கூடியதை தான் நம்ம கவனிக்க முடிஞ்சது. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வாழக்கூடிய சில வீடுகள் பிறருடைய வீடுகளில் வாழ்கிறாங்க. அந்த வீடுகள் கூட ரொம்ப கஷ்டமான ஒரு நிலையில் இருக்கிறது. அப்போ தான் நம்ம இங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய சகோதரர்களோடையும் பேசி கலந்து ஒரு முடிவு எடுத்தோம் என்னன்னு சொன்னால், நம்ம இந்த ரமலானை பயன்படுத்தி இந்த சகோதரர்களுக்கு ஒரு பதிமூணு குடும்பங்கள் இருக்கிறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு குடும்பமாகவே வந்தவர்கள். இவங்களுக்கு நம்ம அவர்களுக்கு தேவையான ஓரளவுக்கு அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஒரு வீட்டையாவது அமைத்து கொடுப்பதற்கான ஒரு முயற்சி எடுப்போம் என்கிற அடிப்படையில் இந்த பகுதிகளில் ஒரு லேண்ட் எடுத்து அதில் ஒரு பதிமூணு வீடுகளை கட்டி கொடுப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த வீடியோவை நம்ம உங்களுக்கு வெளியிடுறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அடிப்படையில் அவர்களுக்கான இந்த உதவிகளை நீங்கள் பண்ணுறதுக்கு தயாராகிற போது ரமலானில் கண்டிப்பாக அது அவர்களுக்கு ஒரு மிக பெரும் பாக்கியமாக, மிக பெரும் அருளாக அமைந்துவிடும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஜக்காத்து எட்டு கூட்டத்தாருக்கு பெற முடியும் என்று திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. அதிலே ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்படக்கூடியவர்கள் என்றால் அதில் முதல் லிஸ்டில் வரக்கூடியவங்களை இவங்க தான். எனவே இஸ்லாத்தை நோக்கி வந்திருக்கிறார்கள், இந்த மார்க்கத்தை உண்மை என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி இஸ்லாத்தையும் கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் நம்ம கண்ணு முன்னாடி ரொம்ப வறுமையில் இருக்கும்போது அவர்களுக்கான உதவியாக நாம் இதை செய்ய வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது. இந்த ஆண்டுக்கான உங்களுடைய ஜக்காத்து நிதியிலிருந்து எட்டு கூட்டத்தாருக்கு கொடுக்க முடியும் என்கிற இஸ்லாத்தினுடைய அனுமதி காரணமாக அவர்களுக்கான ஒரு பகுதியை ஒதுக்குவதற்கு இன்றே தயாராகி விடுங்கள். கண்டிப்பாக நீங்கள் செய்கிற இந்த உதவிகள் அவர்களுக்கு பரிபூரணமாக போய் சேர்ந்து அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து அதனூடாக இறைவனிடத்தில் உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்குண்டான நன்மைகள் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்கிறது. எனவே உங்களுடைய ஜக்காத்து நிதிகளை புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே இந்த பணிக்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இந்த சகோதரர்களுக்காக வாரி வழங்குங்கள்.
இப்படி நடிகையாக இருந்து இஸ்லாத்தை நோக்கி வந்த சகோதரி மோனிகா, இன்றைக்கு இருக்கக்கூடிய ரஹீமா அவர்கள் பல மேடைகளிலும் போய் உரையாற்றுகிறார்கள், குர்ஆன் வெளியீட்டு நிகழ்வுகளில் பேசுகிறார்கள், குர்ஆனை பற்றிய போதனைகளில் ஈடுபடுகிறார்கள். ஒரு அழகான குடும்ப பாங்கான வாழ்க்கை அவர்கள் வாழுகிறார்கள். குறைவாக சம்பாதித்தாலும் நிறைவான இஸ்லாமிய மார்க்கத்தோடு மனநிறைவாக என்னுடைய வாழ்க்கை கழிகிறது. எனவே நிம்மதியை தேடிய வாழ்க்கைக்கு வாருங்கள் என்கிற அன்பான அழைப்பை உலகம் முழுவதும் அவர்கள் விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய பணி தொடர வேண்டும், அவர்களுடைய பயணம் தொடர வேண்டும். அல்லாஹு தாலா அவர்களுக்கு நிறைய அருள் புரிய வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை செய்ய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு சினிமாவை நோக்கியும் ஆடல் பாடல் கூத்துக்களை நோக்கியும் டிக்டாக்கினுடைய டான்ஸுகளை நோக்கியும் அல்லது சமூக வலைதளங்களில் கிடைக்கக்கூடிய அற்ப இன்பங்களை நோக்கியும் அதிலே கிடைக்கக்கூடிய அற்ப வருமானத்தை நோக்கியும் எதையாவது செய்து பிழைப்பு நடத்திவிட வேண்டும் என்றெல்லாம் எண்ணக்கூடிய சகோதரர்கள், ஒழுக்கம் முக்கியமானது, கண்ணியமானது, கௌரவம் பாதுகாக்கப்பட வேண்டியது. குர்ஆனும் நபிமொழியும் காட்டிய ஒழுக்கத்தின் பிரகாரம் அந்த வரையறைக்குள்ளாக நாம் எதை செய்ய முடியுமோ அதை செய்து நம்முடைய வருமானத்தை ஈட்டலாம், அதை செய்து நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தலாம். அந்த வழிகாட்டலூடாக நாம் மறுமையிலும் வெற்றி பெறலாம். எனவே அத்தனை பேரும் அதை நோக்கி வாருங்கள் என்கிற அழைப்பை விடுத்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.